ரிசர்வேஷன் பாலிசிஸ் என்ன சார்?
நம்ம மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரியும் அறுபத்தொம்பது சதவீத இட ஒதுக்கீடு இருக்குது. அதைத்தான் ஃபாலோ பண்ணுறோம். அதாவது பிற்படுத்தப்பட்ட பிரிவினருக்கு முப்பது பர்சன்ட், அதில் மூணு புள்ளி ஐந்து சதவீதம் வந்து பிசி முஸ்லிம் அப்படின்னு ஒதுக்கீடு கொடுக்குறோம். எம்பிசிக்கு இருபது பர்சன்ட் இருக்குது. அப்புறம் எஸ்சிக்கு பதினெட்டு பர்சன்ட் இருக்குது. எஸ்சிஏக்கு அதில் உள் ஒதுக்கீடாக பதினாறு பர்சன்ட் ஆஃப் பதினெட்டு பர்சன்ட், அந்த பதினாறு பர்சன்ட் அந்த பதினெட்டு பர்சன்ட்டுக்குள்ளே ஒரு பதினாறு சதவீதம் எஸ்சிஏ எஸ்சி அருந்ததியினருக்கு இருக்குது. எஸ்டிக்கு ஒரு சதவீதம் இருக்குது. ஸோ இந்த ஒதுக்கீட்டு முறை கம்ப்ளீட்டாக மருத்துவ கல்வியிலையும் நம்ம வந்து கொடுத்துட்டு வரோம். ஆல் இண்டியாவை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ரிசர்வேஷன், இந்த ஃபிஃப்டீன் பர்சன்ட் சீட்ஸ்லேயே ரிசர்வேஷன் பர்சன்டேஜ் மாறும். நம்ம ஓபிசிக்கு டுவெண்ட்டி செவன் பர்சன்டேஜ், எஸ்சி எஸ்டிக்கு இந்த எயிட்டீன் பர்சன்ட், இந்த ரெண்டு ரிசர்வேஷன் மட்டும் இருக்கும். இது வந்து கம்யூனிட்டி ரிசர்வேஷன், சரியா? இது இல்லாமல் ஒரு மூன்று அல்லது நான்கு சிறப்பு ஒதுக்கீடுகள் இருக்குது. இந்த சிறப்பு ஒதுக்கீடுகள்ங்கிறது என்ன? நம்ம ஃபஸ்ட்டு வந்து அரசு பள்ளி மாணவர்களுக்கான ஏழரை சதவீத இட ஒதுக்கீடு அப்படிங்கிறோம். அதாவது ஆறாவது முதல் பனிரெண்டாவது வரை கம்ப்ளீட்டாக அரசு பள்ளிகளில் படித்த மாணவர்களுக்கு ஏழரை சதவீத இடங்கள் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. இது இல்லாமல் நம்ம மாற்றுத்திறனாளிகளுக்கு ஐந்து சதவீத இடங்கள், சுப்ரீம் கோர்ட் மேண்டேட்டட் கைட்லைன் இது. ஸோ நம்ம உச்ச நீதிமன்றத்தோட உத்தரவின் பேரில் நடக்கிற விஷயம். ஐந்து சதவீதம் சீட்ஸ் கம்ப்ளீட்டாக எல்லா துறையிலையும் எல்லா கோர்ஸ்லையும் அவங்க மாற்றுத்திறனாளிகளுக்கு இருக்குது. இது இல்லாமல் ஸ்போர்ட்ஸ் பர்சன்ஸ், அதாவது நம்ம ஏதாவது ஒரு விளையாட்டுத் துறையில் சிறந்து விளங்கின அந்த விளையாட்டு வீரர்களுக்கு, அதாவது அந்த ஸ்டூடெண்ட்டே இந்த ஸ்போர்ட்ஸ் விளையாண்டுருந்தா அவங்களோட கடந்த நான்கு வருடங்களில் இந்த plus two, plus one, tenth, ninth அந்த பீரியட்ஸில் அவங்க மாநில அளவில், தேசிய அளவில், சர்வதேச அளவில் அவங்க பங்கெடுத்துக்கிட்ட போட்டிகளில் அவங்க வின் பண்ண அந்த சான்றிதழ்களின் அடிப்படையில் ஸ்போர்ட்ஸ் பர்சன்ஸ்க்கான கோட்டா இருக்குது. இதில் ஏழு எம்பிபிஎஸ் இடங்களும் ஒரு பல் மருத்துவ இடமும் இருக்குது. இது இல்லாமல் எக்ஸ் சர்வீஸ்மென், அதாவது நம்ம தேசத்துக்காக வேற கடுமையாக நம்ம யார் பாடுறாங்க, நம்மளோட போர் வீரர்கள். ஸோ போர் வீரர்கள் அவங்க ஓய்வு பெற்றிருந்தாலும் அல்லது பணியில் இறந்திருந்தாலும் அல்லது தற்சமயம் பணியில் இருந்தாலும், ஸோ அவங்களோட பிள்ளைங்களுக்கான சில்ட்ரன் ஆஃப் எக்ஸ் சர்வீஸ்மென் அவங்களுக்கான இடஒதுக்கீடு ஒரு பதினோரு இடங்களுக்கு இருக்குது. ஸோ மொத்தம் இந்த மாதிரி சிறப்பு ஒதுக்கீடுகள் எக்ஸ் சர்வீஸ்மென், ஸ்போர்ட்ஸ் பர்சன்ஸ், மாற்றுத்திறனாளிகள், ஏழு புள்ளி ஐந்து சதவீத அரசு பள்ளி மாணவர்கள். ஸோ இந்த நாலு சிறப்பு ஒதுக்கீடுகள் இருக்குது. அது இல்லாமல் அறுபத்தொம்பது சதவீத கம்யூனிட்டி ரிசர்வேஷன் இருக்குது.